Hello everyone, this is Krishnamurthy. Welcome to my channel Discover Everything. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம மோட்டார் சைக்கிள் மற்றும் காரில் பயன்படுத்துகிற டயரோட லைஃப் முடிஞ்சு போச்சுன்னு நம்ம எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கிறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது அப்படியே அந்த பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் என் சேனல்லேருந்து வர புதிய வீடியோக்களை நீங்கள் உடனடியாக பார்க்க முடியும். நாம் வந்து நம்ம வாகனங்களில் பயன்படுத்துகிற டயரோட லைஃப் வந்து முடிய போகுதுன்னு நாமளே ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா, இந்த டயர் மேனுஃபேக்சரிங் கம்பெனி வந்து அதில் ஒரு குறியீடை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அந்த குறியீடை யூஸ் பண்ணி நம்ம ஈஸியாக வந்து கண்டு நம்ம டயரோட லைஃப் முடிய போகுதுன்னு ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். அந்த குறியீடோட பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா tread wear indicator. Tread wear indicator அந்த குறியீடோட பெயர் பார்த்தீங்கன்னா த்ரெட் வியர் இண்டிகேட்டர். இதில் த்ரெட்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டயரோட மேற்புறத்தில் பார்த்தீங்கன்னா கட்டம் கட்டமாக இருக்கும்ல, இதுதான் பார்த்தீங்கன்னா த்ரெட். இந்த த்ரெட்டு இருக்கிற வரைக்கும் தான் உங்கள் டயரில் வந்து கிரிப் இருக்கும். இந்த த்ரெட் வந்து தேய தேய உங்கள் டயரில் வந்து கிரிப் குறைஞ்சிக்கிட்டே வரும். ஓகேங்களா? இந்த த்ரெட் ஃபுல்லாக போயிடுச்சுன்னு வச்சுங்க, உங்கள் டயரில் கிரிப்பே இல்லாத போகும். இந்த த்ரெட் வந்து ஃபுல்லாக தேஞ்சிருச்சுன்னு வச்சுங்க, நம்ம டயரோட லைஃப் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அது இது ஃபுல்லாக தேஞ்சிச்சா இல்லையான்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? அதை கண்டுபிடிக்கிறது தான் இந்த டயர் மேனுஃபேக்சரிங் கம்பெனி அதில் ஒரு சின்ன ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க, ஒரு இண்டிகேட்டிங் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இந்த த்ரெட் வியர் இண்டிகேட்டர் எங்கே இருக்கும், அது எப்படி இருக்கும், அதை பற்றி பார்ப்போம். உங்கள் டயரில் வந்து இந்த த்ரெட் வியர் இண்டிகேட்டர் இருக்கா இல்லையான்னு நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, உங்கள் டயரோட சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன முக்கோண ஷேப்பில் ஒரு சிம்பிள் இருக்கும். இல்லைன்னா டிடபிள்யூஐ அப்படின்னு த்ரெட் வியர் இண்டிகேட்டர்னு இங்கிலீஷில் எழுதியிருக்கும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அந்த மாரி ஸ்டார் மார்க் இருக்கலாம். இல்லைன்னா மெஷிலினில் பார்த்தீங்கன்னா எங்கள் கம்பெனியோட லோகோ இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் இருந்துச்சுன்னா உங்கள் கம்ப உங்கள் டயரில் வந்து த்ரெட் வியர் இண்டிகேட்டர் இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? இந்த த்ரெட் வியர் இண்டிகேட்டர் வந்து எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு த்ரெட்டுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா சின்ன ஸ்கொயர் ஷேப்பில் ஒரு சின்ன ஷேப் இருக்கும். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா இந்த இதில் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இதுதான் பார்த்தீங்கன்னா த்ரெட் வியர் இண்டிகேட்டர். இதை வச்சு தான் உங்கள் டயர் லைஃப் முடிஞ்சிச்சா இல்லையான்னு நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் உங்கள் டயர் புதுசாக வாங்கும்போது இது பார்த்தீங்கன்னா அந்த த்ரெட்டுக்குள்ளே சின்னதாக இருக்கும். ஓகேங்களா? இதை வச்சு நம்ம எப்படி நம்ம டயரோட லைஃப் முடிஞ்சு போச்சுன்னு கண்டுபிடிக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ பைக் டயரில் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். புதுசாக வாங்கின டயரில் பார்த்தீங்கன்னா இந்த த்ரெட் வந்து ஹைட்டாக இருக்கும், அதுக்குள்ளே சின்னதாக இந்த மாரி இருக்கும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் உங்கள் கார் டயர் எடுத்துக்கிட்டிங்கன்னா புதுசாக வாங்கும்போது இந்த த்ரெட் வியர் இண்டிகேட்டர் பார்த்தீங்கன்னா அந்த சின்னதாக அந்த ஷேப் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கும். ஓகேங்களா? த்ரெட் வந்து மேலே இருக்கும், அது வந்து உள்ளே இருக்கும். டயர் தேய தேய த்ரெட்டோட ஹைட் வந்து குறை இந்த த்ரெட்டோட ஹைட் வந்து குறைஞ்சிக்கிட்டே போகும்.
ஒரு கட்டத்தில் இந்த த்ரெட்டோட ஹைட்டு வந்து இந்த த்ரெட் வியர் இண்டிகேட்டருக்கு சமமாக வரும்போது உங்கள் டயரோட லைஃப் முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம். அப்போ வந்து நீங்கள் டயரை வந்து சேஞ்ச் பண்ணணும். எல்லா டயர் கம்பெனியும் இதை தான் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? மோ மோட்டார் சைக்கிள் டயர்லேயும் சேம் இது தான். பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கும்போது டயர் வாங்கும்போது உள்ளே பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும் அந்த த்ரெட் வியர் இண்டிகேட்டர். தேய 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 டயர் ஃபுல்லாக தேஞ்சிச்சுன்னு வச்சுங்க, அந்த டே த்ரெட் வியர் இண்டிகேட்டர் வந்து மேலே வந்துடும். அதுவும் உங்கள் டயரோட சர்ஃபேஸும் சேம் ஆயிரும். அப்போ வந்து நீங்கள் கண்டிப்பாக டயரை வந்து மாற்றி ஆகணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சைடில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த முக்கோணம் இல்லைன்னா அந்த கம்பெனியோட லோகோ இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா த்ரெட் வியர் இண்டிகேட்டர் இருக்குன்னு அர்த்தம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.